இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷன் நம்மளை எப்படி தெரியுமா பார்ப்பான்? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குணம் நம்மளுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதில் வந்து எட்டு நல்ல காரியம் இருக்கும், எட்டு பாசிட்டிவ் இருக்கும், ரெண்டே ரெண்டு நெகட்டிவ் இருக்கும், ரெண்டு கெட்ட குணம் இருக்கும். ஆனால் உலகத்தில் உள்ள மனுஷன் நம்மளை எப்படி தெரியுமா பார்ப்பான்? அந்த ரெண்டு நெகட்டிவை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருப்பான். இந்த ரெண்டு நெகட்டிவை சொல்லிக்கிட்டே இருப்பான். எங்கே பார்த்தாலும் இந்த ரெண்டு நெகட்டிவை சொல்லிக்கிட்டே இருப்பான். அவகிட்ட நெகட்டிவ் இருக்குது, அவன் நல்லவா இல்லை, அவன் நல்லவா இல்லைன்னு. ஆனால் ஏசப்பா நம்மளை எப்படி தெரியுமா பார்ப்பாங்க? அந்த ரெண்டு நெகட்டிவை விட்டுட்டு அந்த எட்டு பாசிட்டிவாக பார்ப்பாங்க. ஏசப்பா ஏசப்பா வந்து பார்ப்பாங்க, என் என் பிள்ளைகிட்ட எட்டு நல்ல காரியம் இருக்குது, எட்டு நல்ல காரியம் இருக்குதுன்னு சொல்லி. என்னைக்கு நம்ம ஏசப்பாவோட கரத்தில் நம்ம போகிறோமோ அன்னைக்கு அந்த ரெண்டு பாசிட்டிவும் அந்த ரெண்டு நெகட்டிவும் அது பாசிட்டிவாக மாறும். ஏன்னா நிறைவானவர் வரும்போது அந்த குறைவுகள் எல்லாம் என் தேவன் எடுத்து போடுவார். அந்த நெகட்டிவ் எல்லாம் அப்படியே பாசிட்டிவாக மாறும், அந்த பாசிட்டிவாக மாறும். ஆனால் நீங்கள் அவங்க க- ஏசப்பாவோட கரத்தில் மட்டும் போகணும்.